اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நூலை நாம் படித்து வருகின்றோம். அதில் தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றது என்ன அப்படின்னா, இந்த ஃபேலு ஃபாயிலு சம்பந்தமாக நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், அல் குசுனுங்கிற தனி வார்த்தை, ஒரு இஸ்மு இருக்கிறது, பெயர் சொல் இருக்கிறது. குசுனுனா தெரியும், கிளை, மரத்தின் கிளை அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு தோதுவாக ஏதாச்சும் ஒரு ஃபேலை முன்னால் நம்ம போடணும். என்ன போடலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கசர. கசர அப்படின்னா முறிந்தது, உடைந்ததுன்னு அர்த்தம். அப்போ கசரல் குசுனு, கிளை, மரத்தின் கிளை உடைந்து விட்டது, முறிந்து விட்டது. கசர ஃபேலு, அல் குசுனு ஃபாயிலு. அடுத்து உதாரணம் பாருங்க, ஒரு இஸ்மு பாருங்க, அஸ்ஸுஜாஜு. ஜுஜாஜ் அப்படின்னா கண்ணாடின்னு அர்த்தம். இப்போ கண்ணாடி பாத்திரம், கண்ணாடி பாத்திரம் இருக்குது, கண்ணாடி ஜன்னல் இருக்குது. அந்த கண்ணாடி நம்ம சொல்கிறோம்ல, அது ஜுஜாஜ். இதுக்கு தோதுவான ஒரு ஃபேலை நம்ம போடுவோம். இங்கே பாருங்க, லா அ, லா அ, லாங்கிறது மாதியான ஃபேல். லான்னு என்ன அர்த்தம்? தொலைந்து விட்டது, தொலைந்து விட்டது. அப்போ லா அஸ் ஜுஜாஜு, கண்ணாடி தொலைந்து விட்டது. லா அ ஃபேலு, அசுஜாஜு ஃபாயிலு. அடுத்து மூணாவது பாருங்க, அல் கலமு. கலம்னா என்ன அர்த்தம்? பேனான்னு அர்த்தம். இந்த கலமுக்கு தோதுவான ஒரு ஃபேலை நம்ம என்ன செய்யணும்? முன்னால் போடணும். சரி, என்ன ஃபேல் போடலாம் அப்படின்னா, அங்கே பாருங்க, இஷ்தரைத்து. இஷ்தரைத்து, நான் வாங்கினேன். அல் கலம, பேனாவை நான் வாங்கினேன். இஷ்தரா அப்படின்னா வாங்கினான். இஷ்தரா, இஷ்தரையா, இஷ்தரவுலேருந்து இஷ்தரைத்து, நான் வாங்கினேன். அல் கலம, பேனாவை வாங்கினேன். இங்கே ஃபேல் ஃபாயில் என்னது? இஷ்தரைத்து ஃபேலு லமீர் ஃபாயிலு, அல் கலம மஃபூலு.
ஏன்னா இஷ்தரைத்துல வாங்கிய நான் இருக்கிறேன். இதை கலமங்கிறது மஃபூலு, வாங்கப்பட்டது. அப்போ இஷ்தரைத்து ஃபேலில் அமீர் ஃபாயிலு, அல் கலம அது மஃபூலு. அடுத்து உதாரணம் பாருங்க. அஷம்சு, சூரியன். இப்போ முன்னால் என்ன போடலாம்? சூரியன் உதித்தது. பாருங்க, தலஅத்தி ஷம்சு, சூரியன் உதித்தது. தலாத்து ஃபேலு, அஷம்சு ஃபாயில். ஏன்னா உதிக்கக்கூடிய சூரியன் வெளியே இருக்கிறனால இது ஃபாயிலு. இது வந்து ஃபேல் மட்டும்தான், இது வந்து ஃபாயில். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் கித்தாரு. கித்தார்னா என்ன அர்த்தம்? ரயில், புகை வண்டின்னு அர்த்தம். அல் கித்தாரு, கித்தார்னா ரயில், புகை வண்டி. இதுக்கு என்ன போடலாம்? இங்கே பாருங்க, லக்கது. லக்கதுனா நிச்சயமாக. வசலல் கித்தாரு, ரயில் வந்தது, வந்து சேர்ந்தது. லக்கது வந்து தாய்க்கீது, நிச்சயமாக. வசல ஃபேலு, அல் கித்தாரு ஃபாயில். அடுத்து பாருங்க, அல் பஹ்ரு. பஹர்னா என்ன அர்த்தம்? கடல். பஹர்னா கடல் என்பது பொருள். இதுக்கு தோதான ஃபேல் என்ன போடலாம்? இங்க பாருங்க, உதாரணத்துக்கு தான். ஜஃப, ஜஃபல் பஹ்ரு அப்படின்னா கடல் வற்றி விட்டதுன்னு அர்த்தம். கடல் வற்றி விட்டது. இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாளில் கடல்லாம் வற்றி போய்விடும். அப்போ ஜஃப ஃபேலு, அல் பஹ்ரு ஃபாயில். ஜஃபங்கிறது என்னது? ஃபேல். அல் பஹ்ருங்கிறது ஃபாயில். அடுத்து உதாரணம் பாருங்க, அஸ்ஸமரு. சமர்னா பழம், பழம். இதுக்கு தோதுவா என்ன போடலாம் அப்படின்னா தன்லஜு. பாருங்க, தன்லஜு, ஜீம். தன்லஜுனா என்ன அர்த்தம்? கனிந்து விடும், பழமாகிறது, கனிந்து விடும். தன்லஜு ஃபேலு, அஸ்ஸமருங்கிறது என்னது? ஃபாயில். அடுத்து பாருங்க, அல் மிஸ்பாஹு.
மிஸ்பாஹ்னா என்ன அர்த்தம்? விளக்கு. விளக்கு. இதுக்கு தோதுவான ஃபேல் அப்படி என்ன அப்படின்னா யுதீஉ. அல்லாஹ் யுதீஉ, யுதீஉல் மிஸ்பாஹு, அதாவது விளக்காகிறது ஒளி சிந்தும், விளக்காகிறது ஒளி கொடுக்கும், ஒளி சிந்தும். யுதீஉ ஃபேலு அல் மிஸ்பாஹு ஃபாயில். இந்த மாதிரி நாம் என்ன செய்யணும்? இஸ்முக்களை வைத்துக்கொண்டு அதுக்கு தோதுவான ஃபேல்களை முன்னால் போட்டு நாம் என்ன செய்யணும்? பழக வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.